Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா educational awareness, education information videos எல்லாமே நீங்கள் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் பார்த்து அதனோட விஷயத்தை நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறதுக்காக அல்லது புரிஞ்சுக்கிட்டு செய்யணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ இருக்கக்கூடிய விஷயம்லாம் கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள். யாருக்கு தேவைப்படுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் total list of groups available in eleventh standard in Tamil Nadu schools அதான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டென்த்து முடிச்சுட்டு டென்த்து எக்ஸாம் பப்ளிக் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டு லெவன்த்து ஸ்டாண்டர்ட் ஜாயின் பண்ணுறதுக்காக நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அஃப்கோர்ஸ் நிறைய பேர் ஜாயின் பண்ணி முடிச்சிருப்பீங்க, ஏன்னா ரிசல்ட் முதலே வந்துருச்சு. ஸோ அதனால் அந்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த லிஸ்ட் ஆஃப் Groups அவைலபிள் இருக்கக்கூடியது என்னென்னு இப்போ கொடுக்கறது கொஞ்சம் லேட்டாக கூட இருக்கலாம். ஆனால் இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸும் ஜாயின் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணுறீங்க. அதே மாதிரி மறு ரீவேல்யூஷன் போடுற ஸ்டூடெண்ட்ஸ் நாளைக்கு தான் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுது. அதை ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸு அதை ரீவேல்யூஷன் போடுவாங்க, ரீடோட்டல் போடுவாங்க. அப்புறம் வந்து சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் டேட்டு, அதாவது மறு தேர்வும் வந்து வைக்கிறாங்க. ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அதெல்லாம் பார்த்துட்டு இனிமேல் தான் லெவன்த்தே ஜாயின் பண்ண போகிறாங்க. அதை பாஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து அக்கடா அப்படான்னு ஒரு நிம்மதி வரும். லெவன்த்து குரூப்பை பற்றி திங்க் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ லெவன்த்து ஸ்டாண்டர்டில் ஜாயின் பண்ணுறதுக்கு என்னென்ன குரூப் எல்லாம் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத ஆஸ் பர் கவர்மெண்ட் லிஸ்ட் படி என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய குரூப் இருக்குது. பொதுவாக என்ன சொல்கிறேன்னா நூற்றி முப்பத்தஞ்சு குரூப் லெவன்த் ஸ்டாண்டர்டில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி ஃபைவ். ஆனால் ஒரு ஸ்கூல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகபட்சம் நாலு கோர்ஸ், நாலு குரூப் அல்லது அஞ்சு குரூப் அதிகபட்சம் போனால் இன்னும் ஒரு ஒகேஷன்ஸ்க்கு கொடுத்த ஒரு ஆறு குரூப் இருக்கலாம், அவ்வளோதான். அதில் ரொம்ப பாப்புலராக நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சேரக்கூடிய குரூப்பு தான் வந்து மேக்ஸிமம் ஸ்கூலில் இருக்கும். ஏன்னா இந்த குரூப் செலக்ட் பண்ணுறப்ப லெவன்த்து ஸ்டூடெண்ட்ஸ் மனசு ஜாயின் பண்ண போகிற ஸ்டூடெண்ட்ஸு மனசில் வச்சுக்க வேண்டிய ஒரே பாயிண்ட்டு, காலேஜில் போய் என்ன ஜாயின் பண்ண போகிறோம், ரெண்டு வருஷம் கழிச்சு லெவன்த் அண்ட் டுவெல்த்து முடிச்சுட்டு என்ன ஜாயின் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணிட்டு தான் நீங்கள் குரூப் எடுக்கணும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அப்படி பண்ணுறதில்ல. ஸ்கூலில் டென்த்து முடிச்சுட்டு அவங்க படித்த ஸ்கூலுக்கே போகிறாங்க, அல்லது பக்கத்தில் இருக்கிற வேறு ஸ்கூலுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு இந்த ஸ்கூ இந்த குரூப் எடுங்க அப்படின்னு யாராவது சொன்னாவோ இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு குரூப் எடுத்தாவோ அதையே வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க ஐடியா இல்லாமல். அப்போ பின்னாடி வந்து காலேஜுக்கு போகிறப்ப தான், சார் நான் காமர்ஸ் குரூப் ஆர்ட்ஸ் குரூப் எடுத்துட்டேன், நான் வந்து பிசிஏ படிக்க முடியுமா, அல்லது வந்து நான் ஹிஸ்ட்ரி எக்கனாமிக்ஸ் படித்தேன் சார் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்க முடியுமான்னு அதுக்கப்புறம் அவங்க சாய்ஸ் மாறுது. ஏன்னா ஜாயின் பண்ணி டுவெல்த்தெல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வே வருது. ஆனால் அந்த விழிப்புணர்வு லேட்டாக வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நீங்கள் லெவன்த்து ஸ்டாண்டர்டு ஜாயின் பண்ணுறப்பவே நல்ல காலேஜில் என்ன சேர்ந்து என்ன படிக்கணும், படிக்க போகிறோம், என்ன ஐடியா இருக்குது, எதிர்காலத்தில் என்னவாக ஆகணும், அதுக்கு எந்த டிகிரி படிக்கணும், அந்த டிகிரி படிக்கிறதுக்கான பொருத்தமான லெவன்த்தில் எடுக்க வேண்டிய குரூப் என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் முடிவு பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் ஒரு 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 சேலஞ்சிங் ஸ்டேஜில் தான் நீங்கள் இருக்கீங்க. அதுக்காக நான் உங்களுக்கு டோட்டல் Groups என்ன இருக்குது, ஒன் தேர்ட்டி ஃபைவ் Groups என்னங்க நான் சொல்லிடுறேன். இதில் வந்து சில குரூப் வந்து நான் ரெட் லைனில் ரெட்டு கலரில் மார்க் பண்ணியிருக்கேன். அது வந்து எப்பவுமே அதிகமாக பாப்புலராக இருக்குது, அல்லது நிறைய ஸ்கூலில் இருக்கக்கூடிய குரூப்பு. ஏன்னா ஸ்கூலில் படிக்கிறப்ப நீங்கள் வந்து திரும்ப பெரிய தூரத்தில் போய் ரொம்ப தூரம் போய் ஹாஸ்டலில் தங்கியெல்லாம் செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பக்கத்தில் என்ன ஸ்கூல் இருக்கோ, ரெண்டு மூணு ஸ்கூல் இருக்குன்னா அதை ஃபுல்லாக விசாரிச்சுட்டு எது அந்த குரூப்பில் அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய குரூப்பெல்லாம் என்ன, அதில் எது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னால நிறைய பேர்ட்ட கேட்டுட்டு அப்புறம் நீங்கள் ஒரு முடிவு பண்ணி சேர்றது வந்து கரெக்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால் இப்போ நான் டோட்டல் லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன் இந்த வீடியோவில். அதில் வந்து ரெட் மார்க் பண்ணியிருக்கக்கூடிய குரூப்பெல்லாம் ரொம்ப பாப்புலரான நிறைய மாணவர்கள் சேரக்கூடிய, அதே நேரத்தில் நிறைய ஸ்கூலில் இருக்கக்கூடிய Groups. அப்போ ஒன் தேர்ட்டி ஃபைவ் குரூப்ஸில் நிறைய குரூப் வந்து ஃபார்ம் இருக்குது, கவர்மெண்ட் சைடில் இருக்குது. ஆனால் நிறைய ஸ்கூல் வந்து அது ஆரம்பிக்கல. ஏன்னா சேரத்துக்கு மாணவர்கள் இல்லைன்னா ஆரம்பிக்க மாட்டாங்க. ஓகேவா? இப்போ அந்த லிஸ்ட்டை நம்ம பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், மேத்தமெட்டிக்ஸ்னு குரூப் கோடோட கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த நான் இந்த குரூப் நேம் இது, அதே தான் சப்ஜெக்ட்டும். ஓகேவா? சிலதெல்லாம் குரூப் நே குரூப் நேம் மட்டும் சொல்லுவாங்க, சப்ஜெக்ட்ஸும் சொல்லியிருப்பாங்க. இந்த இடத்துல வந்து நாலு சப்ஜெக்ட் சொல்லியிருக்காங்கன்னா நாலுமே இங்கே வந்துடும். So physics, chemistry, statistics, மே மேக்ஸ் இருக்கு. ஸோ இதில் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், மேக்ஸ் ரெண்டுமே நீங்கள் படிக்க வேண்டியதாக இருக்கும் ஃபர்ஸ்ட் குரூப்பில். ஆனால் அது வந்து ஒன்று ரெண்டு ஸ்கூலில் தான் இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா physics, chemistry, computer science, mathematics ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான, அல்லது காலேஜில் எந்த குரூப் வேணால் பின்னாடி எடுத்து படிக்கலாம், அதுக்கு வந்து பொருத்தமானது. ஏன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இருக்கு, கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கு, மேக்ஸ் இருக்கு. இப்போ நீங்கள் குரூப் செலக்ட் செலக்ட் பண்ணுறப்போ மேக்ஸிமம் மேக்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி படிக்கணும் அப்படின்னா நீங்கள் பயோ மேக்ஸ் குரூப் ரொம்ப ரொம்ப பாப்புலர். அது வந்து பாருங்க தேர்டாக இருக்கு, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, மேக்ஸ். இது வந்து நீங்கள் பின்னாடி வந்து மருத்துவ துறையில போகணுங்கனாலும் சரி, இன்ஜினியரிங் துறைக்கு போகணுன்னாலும் சரி, அக்ரிகல்ச்சர் போகணுன்னாலும் சரி, இது எல்லாமே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால கம்ப்யூட்டர் சயின்ஸ் மேக்ஸும் சரி, அல்லது இது எடுத்துட்டீங்கன்னா பியூர் இன்ஜினியரிங் பேஸ்டும் ஆர்ட்ஸ் காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் படிக்கலாம், கெமிஸ்ட்ரி படிக்கலாம், கம்ப்யூட்டர் சயின்ஸு, பிசிஏ, அப்புறம் மேக்ஸு, எந்த கோர்ஸ் வேணால் நீங்கள் ஜாயின் பண்ண முடியும். செகண்டில் பயோ மேக்ஸ் இருக்கிறனால நீங்கள் வந்து மேக்ஸ் இருக்கிறனால கம்ப்யூட்டர் சயின்ஸில் சேர்த்திக்குவாங்க. அதே மாதிரி பயாலஜி இருக்கிறனால நீங்கள் மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகள் எம்பிபிஎஸ், பிடிஎஸ்ல இருந்து நீட்டு தேவைப்படாத கோர்ஸுகள், டிகிரி கோர்சஸ் கூட நீங்கள் நிறைய படிக்கலாம். அதனால ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டும், செகண்ட் அண்ட் தேர்டு. இது அதிகபட்சமான ஒரு தொண்ணூறு பர்சன்ட் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் காலேஜ் ஸ்கூல்ல இந்த Groups இருக்கும். ஏன் நூறு பர்சன்ட் ஸ்கூல்லையுமே இருக்குன்னு சொல்லலாம். ஓகேவா? கண்டிப்பா இந்த ரெண்டுமே இருக்கும். ஸோ இது மாதிரி தான் வந்து நான் வந்து கொஞ்சம் ரெட் மார்க் பண்ணி பண்ணி சொல்லியிருக்கேன். அதனால அதையெல்லாம் நிதானமா பாருங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமா மெதுவாக அப்படியே ஒவ்வொரு ஸ்லைடா போடுறேன், நீங்க அதை பார்த்துட்டு அப்சர்வ் பண்ணுங்க. ஓகேவா?
இப்போ ஆர்ட்ஸ் அண்ட் காமர்ஸ் குரூப் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா அப்புறம் economics, commerce, accountancy, business maths. நீங்கள் பிஸ்னஸ் மேக்ஸ் இருக்கிறத கண்டிப்பாக காமர்ஸ் குரூப்பில் எடுங்க. அதே மாதிரி commerce, accountancy, business maths, computer science இருந்ததுன்னா அந்த குரூப்பை நீங்கள் எடுக்கலாம். அது எடுத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதில் வந்து பிஸ்னஸ் மேக்ஸ், கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறதுனால நீங்கள் காமர்ஸ், அக்கௌண்டன்சி படிச்சிருந்தாலும் பிசிஏல நீங்கள் போகலாம். பாருங்க, முப்பதாவது சீரியல் நம்பர்லேருந்து ப்ராக்டிக்கல் ஒன் அண்ட் டூன்னு கொடுக்கறதெல்லாம் ஒகேஷனல் குரூப்பு. ஆக்சுவலாக நான் ப்ளஸ் டூ படிக்கிறப்ப எடுத்த குரூப் எங்கள் ஸ்கூலில் இருந்தது vocational group, accountancy and auditing வந்து நான் படிச்சிருந்தேன். செவன்ட்டி ஒன்ல இருக்கு இல்லையா அது.
Vocational group சம்மந்தப்பட்டது நிறைய இருக்குது. அந்த வொக்கேஷனல் படிச்சீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பர்சன்டேஜ் ஆஃப் சீட்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். வொக்கேஷனலுக்குன்னு ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் சீட்ஸ் அலோகேட் பண்ணி வச்சுருப்பாங்க. அது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இன்ஜினியரிங் லைனில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதை பற்றி எனக்கு சரியாக தெரியலை. வொக்கேஷன் குரூப் படித்த ஸ்டூடெண்ட்ஸு நிறைய பாலிடெக்னிக்கில் ஜாயின் பண்ணுவாங்க.